நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது, நம் உடல் வெப்பம் அதிகரித்தால் வெண்புள்ளி ஏன் பரவுகிறது என்று விரிவாக பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருச்சி பேருந்து நிலையத்தில் இருக்கிறோங்க. இங்கேருந்து காரைக்குடி போய் அங்கே வந்து ஒரு நண்பருக்கு ஐடி பண்ணி தரணும். கொஞ்சம் உடம்பும் சரியில்லை. நேற்று தான் வந்து கள்ளக்குறிச்சி நண்பரை பார்க்க போயிட்டு வந்தேங்க. அங்கே ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிட்டேன். அங்கே உள்ள கிணத்து தண்ணி குடித்தேன். நம்ம மேட்டூர் டேம்லேருந்து வரப்பட்ட இந்த சுத்திகரிப்பு நீரே தான் எங்கள் ஊரில் குடிச்சிட்டு இருந்தேன். திடீர்னு கிணத்து தண்ணி குடித்தோடனே உடம்பு வந்து ஏற்றுக்கல, ஜலதோஷம் பிடிச்சிருச்சு. உக்காய்ச்சலும் அடிக்கிறதுனால பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு இருக்குது வெண்புள்ளி ஒரே நாளில். இப்போ நண்பரும் தெரிஞ்ச நண்பர் ரொம்ப நாளாக ரிக்வஸ்ட் வச்சுருந்தாரு. அதனால் அவருக்கு ஐடி பண்ணலான்னு சொல்லி இப்போ காரைக்குடி போகணும். அங்கே போய் அங்கேருந்து ஒரு கிராமம் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளார நைட்டு ரெண்டு மணி பக்கம் ஆயிரும். தூக்கமும் கெட்டு வெளி உணவும் சாப்பிட்டா கொஞ்சம் பரவ தான் செய்யும்னு சொல்லி தான் நாம் வந்து ஐடி பண்ண வெளியே போய் போகாமல் இருந்தேங்க. ஆனால் ரொம்ப தெரிஞ்சவர் ரொம்ப ரிக்வஸ்ட் வைக்கிறான்னு சொல்லி கொஞ்சம் உடம்பு முடியலனாலும் இன்றைக்கி சுகந்த குடியரசு தினம், வீட்டில் வந்து லீவு பிள்ளைங்க, அதனால் ஸ்கூல் கூப்பிட்டு போக தேவையில்லன்னு சொல்லி நான் கிளம்பி வந்துட்டேன். இல்லைன்னா பிள்ளைங்களையும் ஸ்கூல் கொண்டு போகணும், இன்னொன்று நம்ம உடல்நிலையும் பார்க்கணும். பளிச்சுன்னு பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு பரவுது. காரணம் சூடு, உள்ளங்கையில் பரவுனாலும் சூடு தான். இப்போ வேறு எனக்கு காய்ச்சல் வேறு, ஃபுல் காய்ச்சல். இந்த இந்த வேலையை ஒரு வேலையை முடிச்சுட்டு போயிட்டுனா போதும். கஸ்டமர் சொன்ன ஊருக்கு வந்து இறங்கியாச்சுங்க. இங்கேருந்து அந்த பைக்கில் பிக்கப் பண்ணுறேன்னு இருக்கிறாரு. குன்றக்குடி தாண்டி இந்த திருப்பத்தூரா என்னமோ ஒரு இது, அதாவது காரைக்குடி தாண்டி எவ்வளோ தூரம் வந்திருக்குது.
ஒரு வழியாக கஸ்டமரை நம்ம சந்தித்து ஐடி பண்ணி ட்ரைனிங் கொடுத்தாச்சுங்க. மணி இப்போ சரியாக அஞ்சு. நம்ம இங்கேருந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை போய் அங்கேருந்து நம்ம திருச்சி போகணுங்க. இந்த தாழ்வு பேருந்தில் லாஸ்ட் எண்டில் ஏறி உட்காந்துட்டேங்க, சீட்டு கிடைக்காம. போட்டு வைப்ரேட்டரும் அந்த ஹைட்டுக்கும் அப்படியே உடம்பே வந்து ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுங்க. தலைவலி மேலே தலைவலி. அதேமாதிரி நம்ம சேலத்துலேருந்து நம்ம திருச்சி வந்து திருச்சியிலேருந்து காரைக்குடி போய் காரைக்குடியிலேருந்து குன்றக்குடி வழியாக திருப்பத்தூருங்க. அங்கே ஐடி பண்ணிட்டு அப்படியே மறுபடியும் வந்து புதுக்கோட்டை வந்துட்டேன். கொஞ்சம் லாங் ட்ராவல் தான். பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு மேலே பஸ் ட்ராவல் பயணம் வருங்க. ஒரு டைமுக்கு போக வர பதினாலு மணி நேரம் ட்ராவலில் மட்டுமே இருந்திருக்கிறேன்.